அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு எல்லோரும் வேகமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நம்ம ஜென்ரல் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்ட் சியில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பாரதியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுசாக பாருங்கள். வீடியோ வந்து ஒரு 10 to 15 minutes இருக்கும். ஏன்னா நம்ம new book plus old book plus previous year question paper, so எல்லாத்தையுமே பார்க்குறதால கண்டிப்பாக ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வீடியோ வந்து கண்டிப்பாக போகும். நம்ம தேவையில்லாமல் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா Group 4 2024 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் ரிலேட்டடாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஒரு வீடியோவுமே ரெடி பண்ணுறதுக்கு 2-3 ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ணுறோம். ஸோ அதால் உங்களால் முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோஸ்குள்ளே போகலாம் டேரெக்டாக. இப்போ வந்து பாரதியாரை பற்றி நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம 6th 10th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட ஒரு 5 லெசன்ஸ் இருக்கும். ப்ளஸ் ஓல்டு புக்லேயும் வந்து இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு எப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கூல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எங்கெங்கெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை வந்து பதிப்பித்தவர் வந்து பத்மநாபன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தவறான இணையை தேர்ந்தெடுக்க பிச்சமூர்த்தி, பாரதியார், பெருஞ்சித்தனார். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பாரதியார்ன்றது இந்தியா, விஜயா, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன், 3 பத்திரிகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் இதழ்கள் தான். ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து நாடும் மொழியும் நமது இரு கண்கள், இதை வந்து பாரதியார் தான் சொன்னார். இப்படி நம்ம படிச்சோம்னா வந்து உங்களுக்கு வந்து அதில் எந்த அவரோட கருத்துக்கள் எதுவுமே புரியாமல் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபகமே இருக்காது. ஸோ அதால் ஃபஸ்ட்டு வந்து பாரதியார் பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் ப்ளஸ் அவருடைய இது வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் உள்ள போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாரதியார் பற்றி நான் ஒரு தெளிவாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம். ஸோ பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு பாரதின்ற பட்டம் வந்து எங்கே யார் வழங்கினா, எந்த வயசில் வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 11 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாரதின்ற பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னரால் வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ இவருடைய பிறப்பு, இறப்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பெற்றோர் பெயர்கள், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாரதியாரோட பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா 11/12/1882. ஸோ அவரோட பிறந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா 11/12/1982. ஸோ அவருடைய இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா 11/9/1921. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18, இந்த சைடு ஒரு 39 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. ஸோ இவர் பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர் பெயர்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி மற்றும் லக்குமி அம்மையார் தான் இவருடைய அப்பா அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னசாமி அண்டு லக்குமி அம்மையார். இவரோட பணின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியராகவும் சுதேசமித்திரன் பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா துணை ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ட்ரோடக்ஷன். அவருடைய மனைவி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். ஸோ செல்லம்மாள் பற்றி வந்து நம்ம தனியாக பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய மனைவி பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புனை பெயரில் நிறைய பத்திரிகைகளை எழுதியிருப்பார். ஓகேங்களா? சரி சார், இப்போ நம்ம வந்து இதில் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து அவருடைய இதழ்கள் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். 6th புக்லேருந்து 10th book வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து டோட்டலாக கவர் பண்ணி ஒரு 2 மினிட்ஸில் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ 20ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இணையற்ற கவிஞர்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர்னு யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். ஸோ தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளியும் வந்து பாரதியார் தான். ஸோ தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளியும் வந்து பாரதியார் தான். ஸோ பாரதியாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். ஸோ பாரதியாரோட இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். ஓகேங்களா? ஸோ அவரோட பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி தான். அது யாரால் கொடுக்கப்பட்டதுன்னா எட்டயபுரம் மன்னரால் கொடுக்கப்பட்டது. ஸோ அவருடைய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா, சுதேசமித்திரன். அவரோட உரைநடைகள் நூல்கள் வந்து ஒரு 3 இருக்கும். சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியாரோட உரைநடை நூல்கள். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை தாண்டி வந்து நிறைய நூல்கள் வந்து எழுதியிருப்பார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். ஸோ இந்த மாதிரி நூல்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோடது தான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிறது தான். ஸோ பாரதிதாசன் வந்து பாரதியார் என்ன மாதிரிலாம் புகழ்ந்தாரு. ஸோ அது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கும். நான் ஓவராலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டு நம்ம உள்ளே போனால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ன்றதால சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாங்க. திருவள்ளுவர் திருக்குறளை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட கோட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோட் தான் வந்து இது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யாமறிந்த புலவர்களே இளங்கோவை போல் கம்பனை போல் வள்ளுவனை போல் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து திலகர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி சொல்லியிருப்பார். திலகர் விதைத்த விதை தான் வந்து பாரதின்னு சொல்லிட்டு ராஜாஜி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி அவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா டெல்லிஸ்தான், அதுக்கப்புறம் விடுதலை கவி, மகாகவி, சீட்டுக்கவி, ஸோ தேசிய கவிஞர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவரோட சிறப்பு பெயர் தான், பாரதியாரோட சிறப்பு பெயர் தான் இது எல்லாமே. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி பாரதியாரோட மனைவி பெயர் செல்லம்மாள் சொன்னோம் பார்த்தீங்களா. அவங்க மனைவியில் வந்து பார்த்தீங்கன்னா புனைப்பெயர்களும் இருக்குது. கண்ணம்மா, வள்ளி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட ஒய்ஃபோட புனைப்பெயர்கள், புரியுதுங்களா? ஸோ அவங்களோட மனைவியோட புனைப்பெயர்கள் கண்ணம்மா அண்ட் வள்ளி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாண்டிச்சேரியில் தான் வந்து ஆங்கிலேயர் கெடுபிடியால் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து மூவ் ஆகிடுவார். ஸோ அங்கே வந்து இந்தியா என்ற இதில் வந்து அவர் அப்போ அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹெட் டாபிக்ஸ்னு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு பேர் என்னென்னா பார்த்தீங்கன்னா மகுடுமிடல் சொல்லிட்டு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? மகுடுமிடல்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் டாபிக்ஸ். ஸோ அதை அப்பயே கொண்டு வந்திருப்பார். அதேமாதிரி தமிழ் பத்திரிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து இந்த மாதங்கள், தினங்கள் இதெல்லாமே தமிழ் மாதங்களை ஃபுல்லாக கொண்டு வந்தது அவர் தான். அதேமாதிரி கேலி சித்திரங்களை வச்சு பத்திரிகைகளை கொண்டு வந்ததும் அவர் தான். ஸோ அதே மாதிரி யாப்பு அதாவது யாப்பு வந்து தடையாக இருந்திருக்கும். ஸோ கவிதைகளை ஏற்றுறதுல, ஸோ உரைநடைக்கும் செயலுக்கும் உள்ள அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா யாப்பு வந்து தடையாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வழக்காடுற மொழியில் பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து அவர் தடையாக இருக்கிறதால ஸோ அதையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதுக்கு அப்பாற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த யாப்புக்கு அப்பாற்பட்டு புது கவிதைகள்லாம் வந்து ஏற்றிருப்பார். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாமே தான் வந்து பாரதியாரை பற்றி. ஸோ ஓகே, நம்ம வந்து போயிடலாம். ஸோ டேரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேரெக்டாக கீழே வந்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா கடல், வானம், நிலா இந்த மாதிரி எல்லாத்தையுமே போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வானை அளப்போம், கடல் மீனையும் அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரோட கோட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் காணில்லம் வேண்டும் பராசக்தி. இது என்னன்னா இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது எல்லாருக்குமே வந்து அடிப்படையாக ஒரு இடம் வேணும், ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல தூண் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணும், பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு கிணறு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இங்கே நீங்கள் படித்தாலே தெரியும். ஸோ காணி நிலம் வேண்டும், அங்கே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அழகான தூண்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நான் இங்கே சொன்னது எல்லாமே இங்கே கவர் ஆகிடும். 20ஆம் நூற்றாண்டு இணையற்ற கவிஞர் தான் பாரதியார். அவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்டயபுரம் மன்னரால் வந்து பாரதின்னு பட்டம் வாங்கினார். ஸோ அதுக்கப்புறம் மண்ணுரிமை பெண்ணுரிமைக்காகவும் பாடுபட்டிருப்பார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த மாதிரி எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழின்னு சொல்லிட்டு வர்றதும் பாரதியாரோட இதுதான். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், ஓகேங்களா? ஸோ இது நம்ம திருப்பி பார்க்க வேணாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து தூ அரங்கநாதன்றது செந்தமிழே செங்கரும்பேன்று ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். செந்தமிழே செங்கரும்பேனாவே தூ அரங்கநாதன் போட்டுருங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு 2-3 நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாடும் மொழியும் நமது இரு கண்கள்னா வந்து பாரதியார். ஸோ அதாவது நம்ம வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னாலே அது பாரதியார். நெஞ்சு அள்ளும் சிலப்பதிகாரம்னாலே பாரதியார். ஸோ கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் பாரதியார். சந்திரமண்டலத்தில் கண்டு தெளிவும் பாரதியார். முதல் முதலே புதிய ஆத்திச்சூடி அதான் பாரதியார். இது புதிய ஆத்திச்சூடியில் வரக்கூடிய லைன் எவ்வனம் காத்தல் செய்கின்றது. இது இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டு குலைத்தல், அதே மாதிரி திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்க, நமக்கு தொழில் நாட்டு குலைத்தல். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பாரதியாரோட நூல் என்ன? பாஞ்சாலி சபதம். இங்கே என்னது இது? கண்ணன் பாட்டு வந்து பாரதியாரோடது. அப்புறம் நாணரதம்ன்றது என்னது? நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா உரைநடை நூல்கள் நம்ம 3 சொல்லியிருந்தோம்ல, சந்திரிகையின் கதை, தராசு, நாணரதம், இது எல்லாமே. வள்ளுவனை தந்த உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு வந்து பாரதியார். யாமறிந்த புலவர்களே கம்பனை போல்னு சொல்றதும் பாரதியார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம திருப்பியும் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கோம். மொத்தமாக கலெக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு வீடியோஸாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பாரதியாரோட எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கப்புறமா ஸ்கூல் புக்கு போய் படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.